அண்ணல் அம்பேத்கர் பிறந்தநாள் விழா சமூக சமத்துவத்தை வலியுறுத்தி புறாக்களை பறக்கவிட்ட தமிழக சிறுபான்மை ஆணைய உறுப்பினர் முகமது ரஃபி. கோவை வெள்ளலூர் பகுதியில் அம்பேத்கர் இரவு நேர பாடசாலை சார்பாக நடைபெற்ற அண்ணல் அம்பேத்கர் 135வது பிறந்தநாள் விழாவில் கலந்து கொண்ட தமிழக சிறுபான்மை ஆணைய உறுப்பினர் முகமது ரஃபி சமூக சமத்துவத்தை வலியுறுத்தி சமாதான புறாக்களை பறக்கவிட்டார். கோவை வெள்ளலூர் பகுதியில் அம்பேத்கர் இரவு நேர பாடசாலை சார்பாக அண்ணல் அம்பேத்கர் 135வது பிறந்தநாள் விழா நடைபெற்றது. இதில் தமிழக சிறுபான்மை ஆணைய உறுப்பினர் முகமது ரஃபி கலந்து கொண்டார். முன்னதாக நிகழ்ச்சியில் சமத்துவம், சகோதரத்துவம் மற்றும் சமூக நீதியை காக்கும் விதமாக உறுதிமொழி ஏற்கப்பட்டது. இதனைத் தொடர்ந்து சமூக சமத்துவத்தை வலியுறுத்தி புறாக்கள் பறக்கவிடப்பட்டது. இதில் மாற்றுத்திறனாளி மாணவர் முன்னிலையில் சுமார் 100க்கும் மேற்பட்ட புறாக்கள் பறக்கவிடப்பட்டன. நிகழ்ச்சியில் பேசிய சிறுபான்மை ஆணைய உறுப்பினர் முகமது ரஃபி, சமூகத்தில் பின்தங்கிய தாழ்த்தப்பட்ட சமூக மக்கள் இன்று உயர் பதவியில் இருக்க காரணமாக இடஒதுக்கீட்டை கொண்டு வந்ததில் தமிழகத்தில் பெரியார், முன்னாள் முதல்வர் கலைஞரின் பங்கு இருப்பதாக கூறினார். நிகழ்ச்சியில் விழா ஒருங்கிணைப்பாளர் சந்துரு, வழக்கறிஞர் சூரியகுமார், நமச்சிவாயம், லக்ஷ்மணன், சந்திரசேகர், அமிர்தலிங்கம், பல்சமய நல்லுறவு இயக்க நிர்வாகிகள் அபு தாகிர், வழக்கறிஞர் இஸ்மாயில், தகவல் தொழில்நுட்ப பிரிவு அபு தாகிர், முகமது அலி, காமராஜ், டிஸ்கோ காஜா, கோவை தல்ஹா உள்ளிட்ட பலர் கலந்து கொண்டனர்.
இன்று டாக்டர் அம்பேத்கர், பாபா சாஹிப் அம்பேத்கர் அவருடைய 135வது பிறந்தநாள் விழா இன்னைக்கு வந்து வெள்ளலூர் பகுதியில் இரவு பாடசாலை அந்த பகுதியில் வந்து நம்ம மணிகர் வந்து எப்போவுமே சிறப்பாக நடத்தி கொண்டிருக்கிறார். அந்த விழாவில் வந்து கலந்து கொண்டு அம்பேத்கர் நினைவாக இன்று வந்து நாங்கள் எல்லாம் அனைத்து ஊர் பொதுமக்கள் எல்லாம் சேர்ந்து நாட்டில் சமத்துவம் சகோதரத்துவம் ஏற்படுவதற்காக புறாவை பறக்க விட்டு ஒரு அன்னதான நிகழ்ச்சி ஏற்பாடு செய்தோம். இந்த நிகழ்ச்சிக்கு நான் வந்திருந்தேன். மிக சிறப்பான கொண்டாடப்பட வேண்டியவர், நாட்டில் இந்தியா தேசமெங்கும் கொண்டாடப்பட வேண்டியவர் டாக்டர் அம்பேத்கர். அதைத்தான் நாங்களும் தொடர்ந்து செய்து கொண்டிருக்கிறோம். இந்த டாக்டர் மாண்புமிகு முதலமைச்சர் அவர்களும் இன்று சமத்துவ நாளாக அறிவித்திருக்கிறார். பல்சமய நல்லுறவு இயக்கத்தின் சார்பாக மாண்புமிகு முதலமைச்சர் அவர்களுக்கு சமத்துவ நாளாக அறிவித்த மாண்புமிகு முதலமைச்சர் அவர்களுக்கு பல்சமய நல்லுறவு இயக்கத்தின் சார்பாகவும் சிறுபான்மை ஆணையத்தின் சார்பாகவும் நன்றியை தெரிவித்துக் கொள்ள கடமைப்பட்டுள்ளோம். இன்னைக்கு வந்து இந்தியாவில் வந்து இடஒதுக்கீடு, சமத்துவம், சகோதரத்துவம் என்றாலே சில பேர்த்துக்கு அலர்ஜியாக இருக்கிறது. அதை வந்து அண்ணல் அம்பேத்கர் அவர்கள் வந்து ரிசர்வேஷனுக்காக பாடுபட்டார். அதை வந்து தமிழகத்தில் மட்டும்தான் தந்தை பெரியார், டாக்டர் கலைஞர் வழியில் மாண்புமிகு முதலமைச்சர் அவர்கள் இந்த இடஒதுக்கீடு கொடுத்தங்காட்டிக்கு தான் இன்னைக்கு தாழ்த்தப்பட்ட பிற்படுத்தப்பட்ட சிறுபான்மை சமூக மக்கள் எல்லாம் அனைத்து உயர் பதவிகளும் இருக்கிறார்கள் என்றால் அதற்கு வழிகாட்டியாக இருந்தவர் டாக்டர் அம்பேத்கர் என்பதை நாம் மறக்கக்கூடாது. அவர் வழியில் வந்தவர் தந்தை பெரியார், டாக்டர் கலைஞர். அதே வழியில் மாண்புமிகு முதலமைச்சர் அவர்கள் அனைவருக்கும் அனைத்தும், அனைவருக்கும் அனைத்தும், அனைத்து மக்களுக்கும் அனைத்தும் கிடைக்க வேண்டும் என்று இரவு பகலாக மிக சிறப்பான ஆட்சியை நடத்தி கொண்டிருக்கும் மாண்புமிகு முதலமைச்சர் அவர்களுக்கு இந்த நேரத்தில் நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். அதே மாதிரி இந்த நாட்டில் சகோதரத்துவத்தை எப்பொழுதும் பல்சமய நல்லுறவு இயக்கம் உயர்த்தி பிடித்து கொண்டிருக்கிறது. இன்று வக்ஃபு வாரிய மத்திய அரசு கொண்டு வந்த வக்ஃபு வாரிய சட்டத்தினால் இந்திய ஒட்டுமொத்த இஸ்லாமியர்களும் ஒரு அச்சத்தோடு வாழ வைத்து கொண்டிருக்கிறார்கள் பாரதிய ஜனதா கட்சி. அதுக்காக வேண்டி பல்வேறு அரசியல் கட்சியினர் மாண்புமிகு முதலமைச்சர் அவர்கள்தான் தமிழகத்திலேயே வக்ஃபு வாரிய சட்டத்திற்கு எதிராக தமிழகத்தில் சட்டமன்றத்தில் தீர்மானம் நிறைவேற்றினார். அதே மாதிரி முதல் முதலாக சுப்ரீம் கோர்ட்டிலே வழக்கு தொடுத்துள்ளார்கள். பல்சமய நல்லுறவு இயக்கமும் நாங்கள் இன்று வழக்கு தொடுத்திருக்கிறோம் சுப்ரீம் கோர்ட்டிலே, உச்ச நீதிமன்றத்திலே பல்சமய நல்லுறவு இயக்கத்தின் சார்பாகவும் நாங்கள் வந்து வக்ஃபு வாரியத்துக்கு எதிராக நாங்கள் வழக்கு தொடுத்திருக்கிறோம். பல்சமய நல்லுறவு இயக்கம் என்பது ஒட்டுமொத்த மக்களுக்காக இயக்கம். இந்த இயக்கம் மக்களுக்கு எதிரான எந்தெந்த சட்டங்களை கொண்டு வந்தாலும் பல்வேறு சட்டங்களுக்கு எதிராக உச்ச நீதிமன்றத்திலே நாங்கள் வழக்கு தொடுத்திருக்கிறோம். அதே மாதிரி இன்றும் நாங்கள் வந்து வக்ஃபு வாரிய சட்டத்துக்கு எதிராக, தீர்மானத்திற்கு எதிராக உச்ச நீதிமன்றத்தில் பல்சமய நல்லுறவு இயக்கத்தின் சார்பாக எங்களுடைய ஒருங்கிணைப்பாளர் முகமது இஸ்மாயில் அவர்கள் பேரில் வந்து வழக்கு தொடுத்திருக்கிறோம். இதில் நாங்கள் வெற்றி பெறுவோம். மாண்புமிகு முதலமைச்சர் அவர்கள் அவருக்கு பின்னாடி நின்று அவர் வெற்றி பெற வைப்பார். அனைவருக்கான அனைத்துக்கான முதலமைச்சர் அவர்கள் இந்த வக்ஃபு வாரியத்திற்கு எதிரான இந்த தீர்ப்பிலே வெற்றி பெறுவார். அதில் சிறு துரும்பாக நாங்களும் பல்சமய நல்லுறவு இயக்கமும் எப்பொழுதும் உறுதுணையாக மாண்புமிகு முதலமைச்சருக்கு இருப்போம் என்று இந்த நல்ல நாளில், இனிய நாளில் தெரிவித்துக் கொள்கிறோம்.